சுய நம்பிக்கை பற்றி பேசுவதற்காக முகமது ஆரிஃப் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
சுடர்விட வேண்டுமா? சூடு வர வேண்டும். வலிமை பெற வேண்டுமா? வலி தாங்க வேண்டும். சுடுதல் இன்றி சுடர் விட்டவர் யாரும் இல்லை, வலிமை இன்றி வலிமை பெற்றவர் யாரும் இல்லை. நம்பிக்கை என்றால் முதலில் நம்மை நாம் நம்ப வேண்டும். நம்பிய பிறகு முடியும் என்று சொல்ல வேண்டும். முடியும் என்பதே முதல் வெற்றியாகும். முள்ளுக்கு இடையே, முரட்டு இலைகளுக்கிடையே மெல்லிய மலரை கண்டு தேடுகிறது தேனி. அதுதான் வாழ தெரிந்தவர்களின் வழி என்று கூறுகிறார் வரததாசன். என்னால் முடியும் என்பது தன்னம்பிக்கை. இறைவன் துணை நிற்பான் என்பது கடவுள் நம்பிக்கை. செயல்படுவோம் நல்லதே நடக்கும் என்பது பொது நம்பிக்கை. ஆகிய மூன்றும் இருந்தால் வாழ்க்கை நிச்சயம் வளம் பெறும் என்று கூறுகிறேன். முடியும் என்பதே முதல் வெற்றியாக கருதுபவர்கள் தன்னம்பிக்கையாளர்கள். இம்மையமே ஆனாலும் முயன்று பார்ப்பவர்கள் தன்னம்பிக்கையாளர்கள். இதற்கு இவர்கள் எடுத்துக்கொண்ட ஸ்லோகன் என்ன தெரியுமா? என்னால் முடியும். ஆங்கிலத்தில் இப்படி கூட கூறலாம், I can do it. இவர்கள் இதற்கு பயிற்சியும் முயற்சியும் மேற்கொள்ளுவார்கள். உலகில் தலை சிறந்த பேச்சாளரான டெமாஸ்தனிஸ் ஒரு திக்குவாயர். அவர் ஒருபோதும் சோர்ந்து விடவில்லை. வாயில் கூழாங்கல்லை போட்டுவிட்டு கடல் அலைகளுக்கு எதிராக நின்று சத்தமிட்டு பயிற்சியிட்டார். இப்போது கிரேக் நாட்டில் சிறந்த பேச்சாளராக இருக்கிறார். அதுபோலதான் நாமும் இருக்க வேண்டும். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறுகிறார், அறிவு பலவீனமானது, ஆனால் நம்பிக்கை ஒரு சர்வ சக்தி வாய்ந்தது என்று கூறுகிறார். நம்பிக்கைக்கு முன்னால் இயற்கை சக்தி கூட வழிவிடும் என்று கூறுகிறார். மனப்பூர்வமான முன்னேற்றத்திற்கு வேராக இருப்பது நம்பிக்கைதான். மற்றவை எல்லாம் ஒதுக்கிவிடலாம், ஆனால் நம்பிக்கையை ஒதுக்கிவிடக் கூடாது. சுய நம்பிக்கை வாழ்க்கையை உயர்த்தும், வாழ்க்கையை நடத்தும். மனிதர்களுக்கு பொதுவாக இரண்டு கைதான் இருக்கும். வெற்றி பெற்ற நபர்களை கொஞ்சம் கூர்ந்து கவனித்தீர்கள் என்றால் பார்க்கலாம், மூன்றாவது கை ஒன்று இருக்கிறது என்று. மூன்றாவது கைதான் நம்பிக்கை. நான் ஒரு குட்டி கதை சொல்லவா? நகைக்கடை கண்ணாடி பெட்டியில் இருந்த வைரம் மினுமினுத்துக் கொண்டிருக்கிறது. அருகில் பட்டறை கடையில் இருந்த நிலக்கரி வைரத்தை நோக்கி கேட்டது, நீனும் நானும் ஒரே இனம்தானே, உனக்கு மட்டும் ஏன் இந்த மதிப்பு என்று கேட்டது. அதற்கு வைரம் கூறியது, நீனும் நானும் ஒரே இனம்தான், நீ அவசரப்பட்டு வெளியே வந்துட்டாய். நான் பூமியின் அழுத்தத்தையும் துன்பத்தையும் கண்டு அப்போது பொறுமையோடு இருந்தேன், இப்போது பெருமையோடு ஒலிக்கிறேன் என்று கூறியது. வைரத்தை போல் நாமும் பொறுமையோடு இருக்க வேண்டும். வாழ்க்கை என்ற தீப்பந்தத்தை நம்பிக்கை என்ற நெய்யை ஊற்றினால் பிரகாசமாக எரியும். அதுபோலதான் வாழ்க்கை. மற்றவர்களை திரும்பி பார்க்க வைப்பவர் சாதாரண மனிதன். தன்னை இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைப்பவர் சாதனையாளர். அத்தகைய சாதனையாளர்கள் நம்பிக்கை என்ற சிகரத்தை அடைந்து வானம் வசப்படும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. அந்த ஆழமா சொல்லும்போது நான் சொல்றது நீ கேப்பியா கேட்க மாட்டியான்ற அளவுக்கு விட்டா அப்படி என்கிட்ட அவ்வளோ ஸ்பிரிட் இருக்குன்றதை ரொம்ப அழகா காட்டினாங்க. ரொம்ப சிறப்பா இருந்தது. அவங்க சொல்லும்போது நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நம்பிக்கை, ஒரு கவிஞன் அழகா சொல்லுவாரு, நம்பிக்கை என்பது நம் நகத்தினுடைய நகல் போன்றது, வெட்ட வெட்ட வளர வேண்டும். எப்படி ஒரு மனிதன் இறந்த பிறகும் நம்மளுடைய நகம் வளர்ந்து கொண்டே இருக்குமோ அதே போல நமது நம்பிக்கை என்பது வெட்ட வெட்ட வளர வேணும் அப்படின்னு சொல்ற அந்த கவிஞருடைய கவிதை வரிகள் தான் என்னுடைய நினைவுக்கு வந்தது. அது மட்டுமல்ல, நிறைய உதாரணங்களை ரொம்ப அழகா சொன்னாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் பத்தி சொன்னாரு. அவருடைய சீடரான விவேகானந்தர் அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாரு, பலவீனத்திற்கான மாற்று வழி என்ன தெரியுமா? பலவீனத்தை பற்றி சிந்திப்பதல்ல, பலத்தை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதற்கு உதாரணமாகத்தான் ரொம்ப அழகா ஒரு மாணவர் சொல்லிட்டு போனாங்க. அதை விட முக்கியமான ஒரு விஷயம், வாழ்க்கையில பொறுமை அவசியம்ன்ற விஷயத்த ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிருக்கீங்க. உங்களுக்கு மனம் நிறைந்த பாராட்டுக்கள் மற்றும் வாழ்த்துக்கள்.